ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் ஒரு அருமையான தாயாரை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இது யார் அப்படிங்கிறத சொன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். மிகவும் பிரபலம் பிரபலமாக மிகவும் பிரபலமாக ஊழியம் செய்த காலம் சென்ற ஆர் பாலாசிலாரி மற்றும் அநேக பாடல்களை இசைத்தட்டில் பாடிய ஆர் செசையா அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி அம்மா தாசினி அவர்களை தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அவர்களுக்கு நிறைய காரியங்களை, அவங்க வயது இரு எண்பத்தி நாலு ஆகுது, ஆனாலும் அநேக காரியங்களை அவங்க மனப்பாடமா வச்சிருக்கிறாங்க, மெமரியில அதிகமா வச்சிருக்கிறாங்க. இப்பொழுது அவங்கள தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அம்மா பிரைஸ்லால், உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய குடும்ப பின்னணியில வந்து அநேக பாடல் ஆசிரியர்கள் இருக்காங்க, அநேக பாடகர்கள் இருக்காங்க. ஆகையினால ஒரு பாடலோட நம்முடைய நிகழ்ச்சி ஆரம்பிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு அருமையான பாடல் ஒண்ணு பாடுங்களேன்.
எந்த நேச இயேசுராஜா உம்மில் அன்பு கோருவேன், உம்மேல் வைக்கும் ஆசையாலே பாவம் யாவும் வெறுப்பேன். என்னை அன்பாய் தேடி வந்தீர், ரத்தம் சிந்தி ரட்சித்தீர், நீர் செய்யும் பெரும் கிருபையை நான் ஒருபோதும் மறவேன்.
சூப்பர் சூப்பர், அருமையா பாடுறீங்கம்மா. இந்த பாடலை வந்து நான் இப்போ இருக்கிற டெக்னாலஜில யூடியூப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் அந்த பாடல் கேட்டுட்டு இருக்கேம்மா. நாற்பது வருஷத்துக்கு முன்னால நான் என்கிட்ட ஒரு கேசட் இருந்துச்சு. அந்த கேசட்டை நான் அடிக்கடி எங்க வீட்டில் உள்ள டேப் ரெக்கார்ட்ல போட்டு பாட்டு இந்த பாடலை நான் போட்டு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ இந்த பாட்டை நான் கேட்டிருக்கேன், இனிமையாக பாடியிருக்கிறாங்க. ஆனா இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னு எனக்கு தெரியாது. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இந்த பாடல் வந்து எனக்கு அப்பா தான்.
உங்க அப்பாவா?
ஆ அவங்க பேர் தேவராசியார், ராசியார்னு கூடுவாங்க.
அவங்க பேர் என்னது? சரியா போச்சு.
சொந்த ஊரு மூக்குபெரி, அம்மா ஊரு, அப்பா ஊரு அடையல்முதூர்.
ஓகே,
ஆனா அப்பா வந்து சிலான்ல தான் வேலை பார்த்தாங்க. அப்போ லீவுக்கு வரும்போது நாங்க என்கிட்ட ரொம்ப, நான் கடைசி பிள்ளை, எட்டு பேர்ல நான் கடைசி இருக்கனால என்ன ரொம்ப நேசிப்பாங்க. அதனால நாங்க எப்பவும் கூட இருந்து கடவுளை பற்றி பேசுறதும் பாட்டுகளை பற்றி பேசுறதும் இருக்கும். ஏன்னா எனக்கு அண்ணன்மாரில் எல்லா அண்ணன்மாரும் நல்லா பாடுவாங்க, ஃபோர் பார்ட்ஸ் போட்டே பாடுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த பாட்டை எழுதிட்டு என்கிட்ட சில டவுட்டு கேட்டாங்க.
உங்க அப்பா.
எங்க அப்பா எங்க அப்பா வந்து டவுட் கேட்டாங்க.
ஆ சரி சரி.
ஏன்னா ஒரே லைன் ரெப்புடேஷன்ல வந்ததுனால அதை ஒரு லைனை மாற்றி இன்னொரு லைன்ல வந்து அப்போ நான் கொண்டு இந்த பாட்டை எழுதும் போதும் அப்பா அப்பா தான் அதை எழுதும் இந்த இது பண்ணது. அதனால எனக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப அருமையான ஒரு பாடலை இன்றைய இளைஞர்களும் இந்த பாடலை பாடிட்டு இருக்காங்க. ரொம்ப இனிமையான வரிகள், அருமையான ராகம்.
ம்
அதை வந்து என்ன சொல்றது அப்படின்னா, அந்த காலத்துல ஆண்டோட்டிருந்து வாங்கின இந்த பாடல்களை இன்றைய தலைமுறைகளும் அவங்க கேட்டுட்டு இருக்கிறது ஆசீர்வாதமும் இருக்கு, விழிப்புணர்வை கொண்டு வருது, பாவ உணர்வு அடைய செய்யுது. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய காஸ்பல் சாங். இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலை உங்க அப்பா ராசையா அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கு.
ம்
ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து நான் இது யாருன்னு எனக்கு தெரியாது, எங்கேயுமே சொல்லப்படவும் இல்லை. சிலர் வந்து சில கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள், சிலர் அந்த நேரத்துல இருந்த டெக்னாலஜியில ஒளிபரப்பு பண்ணவங்க எல்லாம் தங்களுடைய பாடல்னு வந்து சொல்றாங்க. நான் அதை ஒருபோதும் நான் வந்து டக்குன்னு வந்து அதாவது ஒரு பழமொழி சொல்றவங்க, கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
நம்ப பொய் மேல்.
அப்போ நீங்க வந்து அந்த பாடல் ஆசிரியருடைய மகா, ஆகையினால நீங்க வந்து இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அருமையான நேயர்களே, அருமையான ஒரு பாடலை நீங்க கேட்டீங்க, எந்த நேசர் இயேசுநாதா. இந்த பாடல் பற்றியதான பாடலாசிரியருடைய தகவல் ஒருவேளை யூடியூப்ல சொல்லப்பட்டிருக்கலாம். அதுல வந்து ராசையா என்று அதில் பதிவு செய்யவில்லை என்றால் அது தவறான பதில். ஆகையினால் இந்த பாடலை இந்த பாடலின் உண்மையான பாடலாசிரியர் இப்பொழுது என் கையில் இருக்க இந்த போட்டோ ஐயா ராசையா அவர்கள் எழுதி ராகம் அமைத்த பாடலாகும். இவர்தான் இவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே பாடலாசிரியர்கள், பாடகர்கள், ஊழியர்கள். ஆர் பாலாசிலாரி அவர்கள், ஆர் செசை அவர்கள், அதுவும் அன்பு சகோதரி தாசினி அவர்கள், இன்னும் அவர்களுடைய அநேக உடம்பிறப்புகள் உண்டு. இந்த ஊழியமானது இன்றும் பாடல் ஊழியம் அவர்களுடைய பிள்ளைகளும் செய்துட்டு இருக்காங்க. அன்பு மகன் சல்மோன் ராஸ் அவர்கள், அன்பு மகன் சல்மோன் ராஸ் அவர்கள் அந்த ஊழியத்தை பாடல் வழியாக கர்த்தருடைய செய்தியையும் யூடியூப்ல மற்றும் முகநூல்ல சொல்லிட்டு இருக்காங்க. இவர்களுடைய ஊழியம் ஆண்டவருடைய வருகை வரைக்கும் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். God bless you.
இந்த பாடல் ஆசிரியருடைய அருமையான இந்த பாடல் மிகவும் இன்றும் மக்கள் மத்தியில் அதிகமாக விழிப்புணர்வும் மற்றும் விசுவாச வாழ்க்கைக்கு முன்னேறி செல்லக்கூடிய பாடல்களாக இருக்கிறது. நீங்களும் இந்த பாடலை கேளுங்கள், பாடுங்கள். நன்றி.